இவ்வளவு நடந்தும் இன்னும் இவங்க பண்றது எதுவுமே சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி தான் அரோரா kamrudin இப்ப பேசுற வீடியோ சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. பார்வதி அவங்க இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, என்ன நடந்திருக்குன்னு வாங்க பார்க்கலாம். பிக்பாஸ் சீசன் 9 ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. இந்த சீசன் 9ல இந்த வாரம் டாஸ்க் என்ன கொடுத்திருக்காங்கன்னா, வழக்காடு மன்றம் அப்படின்னு சொல்லி இந்த டாஸ்கை கொடுத்து சண்டையை இன்னுமே பயங்கரமா பண்ண போறாங்க. சொல்லப்போனா கானா வினோத் அவர் தான் வாட்டர்மெலன் ஸ்டார் அவர் வெளியே போக காரணமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கூட கேள்விகளை வச்சு இதுக்கெல்லாம் கூட வாதாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில அரோரா கூட ரொம்பவே சண்டை போட்டுட்டேன், இனிமேல் பேச மாட்டேன்னு அவங்க கூட வம்பிழுத்து சண்டை போட்டுட்டு இருந்த kamrudin அவரு மறுபடியும் அரோரா அவங்க கூட பேசிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த பார்வதி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே பார்வதி kamrudin ரெண்டு பேருமே ரூல்ஸ் மீறிக்கிட்டு இருக்காங்க, மைக்க மறைச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பா பிக்பாஸ் நிறைய முறை வார்னிங்கும் கொடுத்திருக்காங்க. இதை பத்தி Vijay Sethupathi அவரு எந்த கேள்வியும் கேட்காம இருக்காரு. பிக்பாஸ் வீட்டுல மற்ற போட்டியாளர்கள் ரோஸையும் Vijay Sethupathi அவரு ஏன் இதை கண்டுக்காம இருக்காரு அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. அரோராவிற்கும் கம்ருதீனுக்கும் பிரச்சனைலாம் வந்துச்சு. இந்த பிரச்சனை kamrudin துசார் வெளியே போனதுக்கு நீடா காரணம்னு அரோராவை குற்றம் சாட்டி சொன்னாரு. இதனால ரொம்ப உடஞ்சு அழுத அரோரா வந்து பிக்பாஸ் கிட்ட போய் கதறி அழுதாங்க. இப்படி பல பிரச்சனை வீட்டுக்குள்ள போயிட்டு இருந்துச்சு. பார்வதி விதி மீறலுக்காக பிக்பாஸ் எல்லாருக்கும் தண்டனை கொடுத்தாரு. அதாவது வீட்டுல இருக்க பால் முட்டை எல்லாமே கட்டுன்னு சொன்னாரு. இந்த நிலையில ரூம்ல பார்வதி, sandra, ரம்யா பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்வதி இந்த வாரம் வந்து இவங்க எல்லாரும் ஒரு விஷயத்துல சமாளிக்கணும், கம்ருதீனை கூட விட்டுருவாங்க, அவ சில் பண்ண ஆரம்பிச்சுட்டா, நானும் அப்படியே இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் kamrudin அவரு அரோரா கிட்ட பேசி சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காரு. இதை பார்த்த நெட்டிசன்கள் இவங்க இன்னும் திருந்தலையா, இன்னும் உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து தேவையா அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. சொல்ல போனா பிக்பாஸ் வீட்டுக்குள்ள எதுக்கு வந்தோங்கிறதையே மறந்துட்டு அரோரா கூட பேசுறது தான் பிரச்சனைன்னு பார்வதி அவங்க kamrudin அவர்கிட்ட சண்டை போடுறதும், அவங்க ரெண்டு பேரும் வந்து திருப்பி திருப்பி இந்த விஷயங்களை பண்றதும் இது எல்லாருக்குமே வந்து கோவத்தை தான் ஏற்படுத்தி இருக்கு. பிக்பாஸ் வீடு அப்படின்னாலே இந்த லவ் கண்டென்ட் கண்டிப்பா இருந்தாதான் டிஆர்பி அதிகமா போகும்னு சொல்லலாம். அந்த ஒரு சிக்கல்ல இந்த முறை வந்து பார்வதியும் kamrudin அவரும் சிக்கி இருக்கிறாங்க. சொல்ல போனா ஏற்கனவே எஃப்ஜே ஆதிரை, இப்ப எஃப்ஜே வியானா, இப்ப அடுத்து kamrudin பார்வதி, kamrudin அரோரா, இப்படி இவங்களுக்குள்ள மாறி மாறி வந்து சண்டைகள் போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி எங்க வைக்க போறாங்கன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வாரம் வந்து இந்த வழக்காடு மன்றத்துல நிறைய கேள்விகளை கேட்க இருக்காங்க. இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன கேள்வியா வந்து கேட்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.